அஸ்ஸலாமு அலைக்கும். கெட்டே போகாத ஒரு தக்காளி ஊறுகாய் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். தக்காளி நமக்கு நிறையா விலை கம்மியாக கிடைக்கும்போது இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியில் எங்கேயாவது போகும்போது கூட எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு நானூறு கிராம் தக்காளி நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் இந்த தக்காளி சேர்த்துருக்குறேன். அதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளியில் அந்த கொட்டை நாரெல்லாம் இல்லாமல் எடுத்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கிறேன். அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வேகணும், புளியும் நல்லா வேகணும். இந்த வெந்து இந்த மாதிரி ஆகணும். இவ்வளோ தூரம் அதை வேக வைக்கணும். இதில் நம்ம காரப்பொடி சேர்த்துக்கலாம். காரப்பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி மிளகாய் பொடி சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மொத்தம் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கீழே அடி பிடிக்காத மாதிரி. இப்போ கொஞ்சம் அடுப்பை வந்து நிதானமாக வச்சுக்கோங்க. இல்லாட்டி அது அடி பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அந்த தக்காளியெல்லாம் நசுக்கி நசுக்கி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரைக்க தான் போகிறோம், இருந்தாலும் இதை நல்லா கலந்துருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதையும் கலந்து விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். உப்பும் பெருங்காயமும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. சீக்கிரமே பண்ணிடலாம். இது அவசரத்துக்கு பண்ணிக்கலாம். இதில் ஒரு துளி வெங்காயம் கூட கிடையாது, கருவேப்பிலை கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் தக்காளி மட்டும்தான். இப்போது ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்புக்கு தான், அரைக்கிறதுக்கெல்லாம் இதில் கருவேப்பிலை போடல, தாளிக்க மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போது ஒரு ரெண்டு கட்டி பூண்டு, நாட்டு பூண்டு, அது மேல் தோல் ஒன்றும் பாதியமாக எடுத்து அதை நல்லா இடித்து வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா அது பொரியும். இந்த பூண்டு வந்து பொரிஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையோடு நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூண்டை நல்லா செவக்க பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா தக்காளி விழுது, அந்த தக்காளி விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க கைவிடாமல். இதில் வந்து வெந்தயப்பொடி, கடுகு பொடி, நாட்டு சர்க்கரை அரை அரை ஸ்பூன் வெந்தயப்பொடியும் கடுகு பொடியும் ஒன்றரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். மொத்தம் ரெண்டு ஸ்பூன் இதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வரட்டும். அப்போ நீங்கள் இறக்கி விட்டுக்கலாம். அதுதான் இப்போ வந்து காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஏதாவது கம்மியாக இருந்தால் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள் எப்படி வந்திருக்கு. ரொம்ப நல்ல வாசனை, கம கமன்ற வாசனையோடு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கு லன்ச் பாக்ஸும் கொடுத்து அனுப்பலாம். நம்மளும் வெளியே போகும்போது சாதத்தை இதோடு கலந்து எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டே போகாது. வெளியில் வச்சாலும் கெட்டு போகாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.